அப்புறம் வீவர்ஸ், ஏகப்பட்ட கேமராக்கள் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, இப்போல்லாம் வந்து ப- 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 எங்கேயோ போயிடுச்சு இன்றைக்கி. ஆமாம், டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. நம்ம கேமராஸெல்லாம் வந்துன்னு இருக்குது, மிரர்லெஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து Nikon seven two double zero. So இங்கே பாருங்கள், இந்த இந்த தோ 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 இருக்குது பார்த்தீங்களா? லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி அப்படி பண்ணால் சி ஓப்பன் ஆகிடும். பார்த்தீங்களா? இங்கே ரெண்டு ஸ்லாட் இருக்குது, டூ ஸ்லாட். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. ஆமாம், ஒரு ஒரு எஸ்டி கார்டு முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு எஸ்டி கார்டு. இப்போ நான் சி I take use. ஒரு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணணும். அப்படி ப்ரெஸ் பண்ணால் இந்த கார்டு இப்படி வந்துடும். ஓகே, this is called என்னது? எஸ்டி கார்டு மைக்ரோ. இது நிறைய காஸ்ட்லிலாம் கூட இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே எயிட் ஜிபி யூஸ் பண்ணுங்கள். C eight GB eight GB தான் வந்து. ஏன்னா இப்போ ஒருத்தவன் தலையில் வந்து ஐநூறு கிலோ ஏற்றுனா எவ்வளோ கஷ்டப்படுவான்? அந்த மாதிரி தான் கேமராவில் எயிட் ஜிபி ஓகே. ஆமாம் ஆமாம், பதினாறு ஜிபி, அப்புறம் பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டா அப்படிலாம் வந்து போடாதீங்க. அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். ஏன்னா.